நீங்க போற போக்குல என்ன சொல்றீங்க? போட்டி யாருக்கு? டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் சொல்றீங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, போட்டி எங்களுக்கும் யாருக்கும் தான் நீங்க சொல்லியிருக்கணும். அப்பதான் உங்க கட்சி மேல ஒரு கான்பிடன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியும். டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் நீங்க சொல்லும் போது நீங்களே டிஎம்கே தூக்கி அந்த உச்சாணி கும்பத்துல வைக்கிறீங்க. பட் நாங்க வந்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். இன்னைக்கு அதிமுக அதே தப்பத்தான் பண்ணுது. அப்படி நீங்க சொல்லல, அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களை அறியாமையே எதிரியை வந்து மேல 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 உயர்த்தி கொண்டு போயிடுறீங்க. அப்போ இன்னைக்கு திமுக தான் பெருசு, நாங்க எல்லாரும் உங்களை குறை சொல்லிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரி கிரியேட் பண்றீங்க. Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. நாம தமிழ்நாட்டோட தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில ஒரு காலகட்டத்தில் இப்ப நம்ம நின்றுட்டு இருக்கோம். நம்முடைய வாழ்க்கை வருங்காலத்துல எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நிர்ணயிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விஷயம் அடுத்து வரக்கூடிய ஒரு சட்டமன்ற தேர்தல் தான். இந்த தேர்தல்ல என்றும் இல்லாத அளவிற்கு நம்ம சொல்லணும்னா ஐயா ஸ்டாலினை தவிர எடப்பாடியே இடையில சிஎம் இருந்தாலும் பெரிய ஆளுமைகள்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அரசியல் நிலையாக ரொம்ப காலமாக இருந்த ஆளுமைகள் யாருன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு அரசியல்ல யாரும் இல்லாத ஒரு சூழ்நிலையில இந்த சட்டமன்ற தேர்தல் நடக்குது. அப்ப இதுல புதுசா களம் இறங்கி இருக்கிறவங்க தான் தவெக, நடிகர் விஜய் அவர்களால் தொடங்கப்பட்ட கட்சி. அதாவது சொல்றதுக்கு முன்னாடியே நான் ஒண்ணு சொல்லணும்னு நினைக்கிறேன். இரண்டு கட்சிகள், ஒண்ணு இந்த டிவிகே, இன்னொன்னு அந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் தொடங்கிய அந்த நாம் தமிழர் கட்சி. இவங்க ரெண்டு பேர்லையும் பத்தி நீங்க ஏதாச்சும் போட்டீங்கன்னா ஒரு அரசியல் நாகரீகம் பண்பாடுங்கிறது அவங்க அவங்க தொண்டர்கள் கத்துக் கொடுக்கணும்னு நான் ஒரு சின்ன அட்வைஸ் தான் சொல்றேன். நான் அதிமுகவையும் திட்டுவேன், திமுகவையும் திட்டுவேன். அவங்களும் ஆக்கப்பூர்வமா பதில் சொல்லுவாங்க, இல்ல போயான்னு விட்டு போயிடுவாங்க. நாகரீகமற்ற அநாகரீகமற்ற அன்பார்லிமெண்ட்ரி அன்பூத் லாங்குவேஜ்ல பேசுறது, பதில் அளிக்கிறது, கமெண்ட்ஸ் போடுறது வந்து இந்த ரெண்டு கட்சி. அது குறிப்பா டிவிகே காரங்க வந்து பாடுறா புக்ல என்றா அந்த சினிமா அவர்கள் தலைவர் சினிமா பின்றவன் பேக்ரவுண்ட்ல இருந்து வந்ததுனாலே என்னவோ இவங்களோட கமெண்ட்ஸ் வந்து சினிமா தரமாவே இருக்கு. நேர்ல வந்து எடுத்து கிழிச்சிட போறாங்க, ஒண்ணும் செய்ய போறது கிடையாது. ஆனா பேசுற விதம் அப்படி இப்படின்னு கெட்ட வார்த்தைகள்லாம் போட்டு இதை கொஞ்சம் கத்துக் கொடுக்கலாம். பப்ளிக்ல உங்களோட பேரை எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தாருன்னா எம்ஜிஆர் அப்படி வேற வச்சாருன்னா தொண்டர்கள் நிப்பாங்க. எம்ஜிஆரும் பண்பு தவறாம நடந்து கொண்டு ஒரு அரசியல் தொடர். உங்களுக்கு வந்து ஒரு கொள்கையில வித்தியாசம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். பட் வெளியில பப்ளிக்லயோ அவரோ தொண்டர்கள் நடந்துக்கிற விதம் வந்து பப்ளிக் முகம் சுளிக்கிற மாதிரி இருக்காம பாத்துக்கிட்டாரு எம்ஜிஆர். ஆனா நீங்க உங்களோட கமெண்ட்ஸ் அதெல்லாம் கொஞ்சம் அசிங்கமா இருக்கு, அதை நீங்க மாத்திக்கலாம். நான் பேடுங்கிற அந்த வேர்ட்ஸை நம்ம யூஸ் பண்ணாம நம்ம கலெக்ட் பண்ணி போயிடலாம். பட் இருந்தாலும் ஒரு அரசியல் தலைவரா தன்னோட கட்சியை முதல்ல set your house in order. அதனாலதான் நீங்க ஜெயிக்க மாட்டேங்க. 15 வருஷமா சீமான் போறாரு, ஏன் ஜெயிக்க மாட்டேங்கிறாரு? ஒரு லெவல் தாண்டி நீங்க வரணும்னா உங்ககிட்ட ஒரு மக்கள், பொதுமக்கள் 100க்கு 90% பொதுமக்கள் அரசியல்வாதிகள்கிட்ட ஒரு டீசென்சி எதிர்பார்ப்பாங்க.
அந்த டீசென்சி உங்களால கொடுக்க முடியல அப்படின்னா அரசியல்ல நீங்க அடுத்த கட்டத்துக்கு வளர முடியாது. நீங்க என்னெல்லாம் சொல்லலாம், அவன் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டான், இவன் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டான்னு. நம்ம சைட்ல உள்ள குறைய விட்டுட்டு நம்ம அடுத்தவங்க காமிச்சே பழகிட்டோம் பாத்தீங்களா, மக்கள் எனக்கு ஓட்டு போடவில்லை, மக்கள் அதுக்கு சேரல, உனக்கு ஏன் மக்கள் ஓட்டு போடலன்னு ஒரு அரசியல்வாதி தன்னிடம் கேட்க வேண்டும். அப்படி கேட்டா தான் அது கூட பதில் கிடைச்சி தன்னை திருத்திக்க முடியும். இவங்க ரெண்டு பேரும் திருத்தக்கூடிய சூழ்நிலையில இருக்கிறாங்க. அதிமுக திமுக பத்தி நீங்க என்ன பேசுங்க, ஏன் பிஜேபியை பத்தி கூட நீங்க பேசுங்க. அவங்க தொண்டர்கள் ஒரு கொள்கை ரீதியா அவங்களோட போர் போடுவாங்க. இந்த கெட்ட வார்த்தை போட்டு பேசி ஒரு தரம் தாழ்ந்த கமெண்ட்ஸ்ங்கிறது இந்த நாத்தாக்காலையும், நாட்டாக்கா கூட கம்மி தான், டிவிகே இருந்து ரொம்ப வருது, நம்ம தலைவர்கள் பார்க்கணும். சரி, இதை விட்டுருங்க. இப்போ நவம்பர் 5ஆம் தேதி மகாபலிபுரத்துல பல நாள் செப்டம்பர் 27க்கு அப்புறம் மௌனம் கலைத்து ஃபர்ஸ்ட் பப்ளிக் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு தவெக தலைவர் விஜய். இதுக்கு இடையில என்னதான் வந்து அந்த கரூர்ல உள்ள பாதிக்கப்பட்டவர்களை அவர் இங்க கூட்டு வந்து அவர் தூக்கம் விசாரிச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி திருப்பி அவங்க அனுப்புனாலும் அது ஒரு பப்ளிக் மீட்டிங்கா இல்லாதனால ஃபர்ஸ்ட் டைமா பப்ளிக் அப்பியரன்ஸ்ங்கிறது இந்த நவம்பர் 5ஆம் தேதி தான் நடக்குது, பொதுக்குழு மீட்டிங். அப்ப அதை பார்க்கும் போதே வந்து ஒரு அமச்சுரேஷன் சொல்லுவாங்க. ஒரு ப்ரொஃபஷனல் சொல்றதுன்னா ஒரு விஷயத்தை நல்ல தொழில் தெரிந்த தொழில் நேர்த்தியான ஒருத்தர் செய்யறது ப்ரொஃபஷனல். அமச்சுரேஷன் சின்ன பிள்ளைங்க அவசர அவசரமா சொல்லி கூட்டி வச்சு செய்யற மாதிரி ஒரு சிறுபிள்ளைத்தனமான ஒரு காரியமா இருக்கிற மாதிரி தான் அந்த மீட்டிங் இருந்துச்சு. உடனே என்னடா தாவாக்கா திட்ட சொல்றேன்னு நினைக்காதீங்க. விஜய் அவர்கள் தன்னை கொஞ்சம் இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணும். ஒரு மனிதனுக்கு பொட்டன்ஷியல் ஒண்ணு இருக்கிறது வேற, அது எவ்வளவு இருக்கு நமக்கு தெரியாது, இருக்கலாம். அந்த பொட்டன்ஷியல் இருந்து அதை எவ்வளவு அச்சீவ் பண்றாங்கிறது வேற. நான் உங்களுக்கு ஒரே ஒருத்தர் உங்க ஃபீல்ட்ல இருந்து மேல வந்து புரட்சி தலைவர் ஃபேம் இருந்துச்சு, ஆனா தன் கூட யாரை வைத்துக் கொண்டார், எப்படி அவர் வளர்ந்தார்னு நீங்க பார்க்கணும். யாரோட அட்வைஸ் எல்லாம் கேட்டார், எப்படி பொதுப்படையில் நடந்து கொண்டார் அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தான் நீங்க வளர முடியும். இல்லைன்னா அப்படி நின்னோம் இப்படின்றோம் அப்படின்னா ஒண்ணுமே நடக்காது. எத்தனை நாள் நீங்க அரிதாரம் பூசினாலும் வேஷம் ஒரு நாள் கலைந்துதான் ஆக வேண்டும். அதனால மக்கள் மத்தியில நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்னு வச்சுதான் உங்களோட குரோத் இருக்கும். அந்த மீட்டிங்ல கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு நான் வீடியோன்னு பார்த்தது 15 நிமிஷம் தான், அதுக்கு மேல அவர் பேசினாரான்னு தெரியல. அந்த 15 நிமிஷமும் அந்த வீடியோ பார்க்கும்போது என்னடா நம்ம ஒரு கட்சியோட பொதுக்குழு மீட்டிங்கை பாக்குறோமா, தாவேக்காவோட பொதுக்குழு மீட்டிங்கை பாக்குறோமா, இல்ல டிஎம்கேவோட மீட்டிங்கை பாக்குறோமா மாதிரி இருந்துச்சு. முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே இப்படி சொல்லிட்டாரு, அதுக்கு முதல்வர் அவர்களே முதல்வர் அவர்களே பதில் சொல்றது எதுக்கு? சுப்ரீம் கோர்ட் ஜட்மெண்டா எடுத்து வாசிக்கிறீங்க, இதுக்காக பொதுக்குழு மீட்டிங்? திமுக கட்சி பொதுக்குழு மீட்டிங் நடந்தா கூட அத்தனை பேர் முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க, நீங்க அவ்வளவு தூரம் சொல்றீங்க. அப்போ நீங்க நடத்துறது உங்களுக்கு ஒரு செகண்ட் மறந்து போச்சு. இது தாவேக்காவோட பொதுக்குழு மீட்டிங். பொதுக்குழு மீட்டிங் அஜெண்டா என்ன இருக்கு? இன்னும் வருஷத்துல இந்த எலெக்ஷன் நடக்கிற வருஷத்துல பா இப்படி இப்படி இருக்கு, இந்தந்த தொகுதிகள் இருக்கு, நம்ம இறங்கி இதுல வேலை பார்க்கணும், நமக்கு போனது இப்படி நடந்துச்சு, இனிமேல் இப்படி பழக்க கூடாது, தொண்டர் நீர் ஒண்ணு வச்சிருக்கோம், இனிமேல் இப்படி நம்ம மீட்டிங் போட போறோம், இப்படி இப்படி பண்ண போறோம், நமக்கு இந்த வழக்கறிஞர் இவங்க இந்த மாதிரி செயல்பட போறாங்க, இது மாதிரி எலெக்ஷன் நம்ம ஒவ்வொரு வாரம் பார்க்கணும், வீடு வீடா நீங்க போய் பார்க்கணும், நம்ம இந்த நடவடிக்கைகள் எடுக்கணும், நம்மளோட கொள்கைகளை மக்களுக்கு விளக்கி சொல்லணும், இதுதான் நம்மளோட கொள்கைகள், இந்த பாருங்க அரசு இதுல பின்தங்கி இருக்கு, இதுல கொள்முதல் பண்ணலன்னு நம்ம சொல்லியிருக்கோம், அந்த கொள்முதல் பண்ணலங்கிற மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும், நம்ம அங்க அந்த விஷயத்துக்கு போராடணும், இதுக்கு முன்னெடுத்து போராடணும், நம்ம இந்த எலெக்ஷனை மக்கள்கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம், நம்முடைய கட்சி அந்த எலெக்ஷனுக்குள்ள எப்படி கொண்டு போய் சேர்க்க போறோம்னு சொல்றதுதான் இந்த பொதுக்குழு அஜெண்டாவா இருக்கணும். ஏதாச்சும் புதுசா பேசுவாருன்னு பார்த்தேன். ஆனா வழக்கம் போல சினிமால பேக்ரவுண்ட்ல யாரோ டயலாக் எழுதி கொடுத்த மாதிரியே, சிஎம் சார், முதல்வர் அவர்களே, நாகரிகமாக நான் உனக்கு பதில் சொல்றேன், முதல்வர் அவர்களே நாகரிகமாக, இது நீங்க பிரஸ் மீட்ல சொல்லணுங்க, இல்லைன்னா ஒரு அறிக்கை வெளியிட்டு சொல்லணும். பொதுக்குள்ளையாக சொல்லுவீங்க, பொதுக்குள்ள உங்க கட்சியை பத்தி நீங்க பேசணும். நானும் ஏதாச்சும் பேசுவாரு, தவெக பத்தி பேசுவாரு, தாவேக்காட கொள்கைகள், தவெக அது எப்படி முன்னெடுத்து போறோம் பேசணும். 15 நிமிஷம் வீடியோல ஒண்ணுமே அதுக்காக இல்லைங்க, அதற்கான விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. கட்சியோட பொதுக்குழு மீட்டிங்ல அதோட தலைவருங்கிறது எப்படி இருக்கணும் தெரியுமா? உங்களுக்கு நான் உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹிட்லர் ஒரு கொடுங்கோல் ஆட்சியாளர் தான் தெரியும். ஆனா ஹிட்லர் வந்து எப்படி மேல அரசியல்ல வந்தாங்கிற ஒரு அரசியல் ஒரு பாடம். அப்ப ஹிட்லர் சொல்லுவான், என்ன சொல்லுவார் ஹிட்லர் ஒரு வார்த்தை? ஹிட்லரோட குருங்கிறது வந்து யாரை பார்த்து தன்னை வளர்த்துக்கிட்டா முசோலினி. இப்ப என்ன சொல்லுவான் ஹிட்லர் வந்து, அது பல பேரோட அனுபவங்களை வச்சு ஹிட்லர் சொல்லுவான், எழுதுறதுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது, மக்களிடம் அனலாக வீசப்படும் வார்த்தைகள் தான் மக்கள் மனதில் புரட்சியை விதைக்கும், நாம் ஆட்சிக்கு வர முடியும்னு. நீங்க என்னத்த பேசுறீங்க? ஒரு நிமிஷம் திரும்பி பாருங்க. அது பொதுக்குழு, இது பப்ளிக் பொதுக்குழு வந்து நீங்க யாரையும் உள்ள விட மாட்டேன் சொல்ல முடியாது. எல்லா பத்திரிக்காரும் வருவாங்க, எல்லா இடத்துலயும் எல்லா மீட்லயும் பப்ளிஷ் ஆகத்தான் செய்யும். உங்க பொதுக்குழு மீட்டிங்கை பார்த்தா எனக்கு ஒரு செகண்ட் சந்தேகம் வந்துருச்சு, இது பொதுக்குழு மீட்டிங்கா இல்லைன்னா கரூர்ல இறந்தவங்களுக்கு வந்து நம்ம நியாயம் தெரிவிக்கிற ஒரு மீட்டிங்கா, போலீஸ்கார கூப்பிட்டு நாங்க இப்படி பண்ணல அப்படி பண்ணல, அதே மாதிரி ஒரு எக்ஸ்பிளனேஷன் மீட்டிங்கான்னு எனக்கு சந்தேகம் வந்துருச்சு. முதல்ல அரசியல்ல பேசிக்கா என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்க, பொதுக்குழுன்னா என்னன்னு புரிஞ்சுக்கிறீங்க. நேரா வந்தார் திருவாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள், கட்சியோட ஜெனரல் செக்ரட்டரி. அவராச்சும் ஏதாச்சும் பேசுவார்னா 2026 சிஎம் வெரி குட். அதுக்கப்புறம் நீங்க என்னத்தை பேசுறீங்க கட்சியை குறிச்சு? கட்சியை சுத்தி சதி நடக்குது, சதி நடக்குது. சதினா எல்லா கட்சியும் சுத்தி நடந்துட்டு தாங்க இருக்கும். அதிமுக காரனை சுத்தி திமுக காரன் சதி பண்ணிட்டு தான் இருப்பான், திமுக காரனை சுத்தி அதிமுக காரன் சதி பண்ணிட்டு தான் இருப்பான். சதி நடக்கத்தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி கட்சி நடக்கணும். சும்மா அடுத்த மேல அவன் தப்பு அவன் தப்புன்னு சொல்றாரு எந்த அரசியல் கட்சியும் வளர்ந்தது இல்ல. நான் என்ன செய்ய போகிறேன், அவன் தவறு, நான் அந்த தவறை இப்படி சரி செய்ய போகிறேன் என்று சொல்றதுனால ஒரு அரசியல் கட்சி வளரும். அப்பதான் நீ ஆட்சியை பிடிக்க முடியும். ஹிந்தி தவறு, ஹிந்தி திணிப்பு திணிப்பு திணிப்புன்னு போராடி மட்டும் திமுக வரல. எப்படி 67 பிடிச்சது, நான் வந்தா திமுக ஹிந்தியை விடமாட்டேன் அப்படிங்கறத ஆணித்தரமா மக்கள் முதல்ல பதிச்சாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் இப்படி செய்கிறார்கள், நான் இப்படி செய்வேன் சொன்னாதான் மக்கள் நீங்க என்ன பேசுனீங்க? எவ்வளவு எதிர்பார்ப்பான எலெக்ஷனுக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய ஒரு பொதுக்குழு மீட்டிங், அதை கூப்பிட்டு நீங்க வச்சீங்கன்னா வட்ட செயலாளர், மாவட்ட செயலாளர், வட்ட செயலர், கிளை கழக செயலர் எல்லாரும் வந்திருக்காங்க, அத்தனை பேர் வந்திருக்காங்க. அப்போ உங்க கட்சி வந்து அப்படி ஒரு பாம் பிளாஸ்ட் மாதிரி இதுல இருந்து வெளியில வந்திருக்கணும். அப்பா அடிச்சு தூக்கிட்டாங்கப்பா அப்படின்னு வந்திருக்கணும். ஒண்ணுமே இல்ல, புஸ்வான மாதிரி போயிடுச்சு. 15 நிமிஷம் ஆளு உங்களோட எதிர்கட்சி, உங்களுடைய எதிர்கட்சியான திமுகவோட சீஃப் மினிஸ்டர் குறை சொல்றதே உங்களோட நேரம் கழிஞ்சு போச்சு. இதுக்கா பொது குழு கூட்டிங்க? பொதுக்குழு என்பது நம் கட்சி தொண்டர்களை தரையிலிருந்து உடைத்து மேலே ஆகாயத்திற்கு அனுப்பி போராடுறான்னு சொல்லி உத்வேகப்படுத்துற அளவுக்கு இருக்கணும். அதை விட்டுக்கிட்டு நான் இப்படி பண்ணேன், எங்க மேல இந்த பழிய போட்டாங்க, நாங்க இப்படி போட்டோம், சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு தெரியுமா? அதான் வெப்சைட்லயே இருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டை சொல்றது சுப்ரீம் கோர்ட்டை சொல்லிட்டு போயிரு, நீங்க எதுக்கு வந்து அங்க நிக்கணும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அரசியல்ல ஒவ்வொரு விஷயங்களும் கருணாநிதி தன்னை எதிர்த்து நின்றவர்கள், கலைஞர் கருணாநிதி தன்னை எதிர்த்து நின்றவர்களோட எப்படி பெரிய ஆள்லாம் கிடையாது, எப்படி நின்னாரு? செயல்பாடு அந்த பேச்சு தான் என்ன வரணுமோ தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டார். எம்ஜிஆர் பாருங்க, தேவையில்லாத விஷயத்தை பேச மாட்டார். எம்ஜிஆர் பொன்மனச்செம்மல் சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். நீங்களும் எம்ஜிஆரும் ஒண்ணு அப்படின்னு நிறைய பேர் சொல்ற கிடையாது. நான் ஒரு சம்பவம், எனக்கு ஒரு திமுக காரர் சொன்ன சம்பவத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். எனக்கு ஆச்சரியமான சம்பவத்தை கேட்கும்போது, அவர் வந்து விழுப்புரத்துல இருந்திருக்கார், விருத்தாச்சலம் எங்க இருந்துன்னு தெரியல. அவர் வந்து திமுக அனுதாபி, திமுக ஓட்டர். அவர் சொல்றாரு, ஒரு 73ல 72ல கட்சி தொடங்கின புதுசுல ஒரு அதிமுக எளிய தொண்டனுடைய வீட்டுல அவனுக்கு அந்த அதிமுக தொண்டனுக்கு திருமணம். அப்ப அவன் கொஞ்சம் கிளைக்கழகம் அந்த மாதிரி போஸ்ட்ல இருக்கிறார். அப்ப அந்த திருமணத்துக்கு எம்ஜிஆர் போறாரு. எங்க? குடிசை பகுதி. அந்த குடிசை பகுதிக்கு செல்கிறார் எம்ஜிஆர். சேரு சகதியுமா இருக்கு, அதுல மிதிச்சு மிதிச்சு அங்க போறாரு. அப்போ இந்த இன்சிடென்ட் நீங்க பார்க்கணும். நான் எம்ஜிஆர் எனக்கும் நான் வந்து அதிமுக எம்ஜிஆர் கொள்கையெல்லாம் எல்லாத்தையும் ஒத்துக்குவேன்னு சொல்ல மாட்டேன். அப்போ அவருக்கு ஒரு வழக்கம் உண்டா, அந்த கல்யாணத்துக்கு போகும்போது தான் கழுத்துல இருக்கிற செயின் எடுத்து அந்த மாப்பிள்ளை கழுத்துல போடுவாராம் எம்ஜிஆர். அப்போ எடுக்கும் போது ரெண்டு செயினா வந்திருக்கு. இது வந்து திமுக காரர் சொன்னது. ரெண்டு செயினா வந்த உடனே பக்கத்துல ஐயா ரெண்டு செயினா வருதுன்னா அப்படின்னு அந்த ரெண்டு செயினையும் கழுத்துல போட்டாராம். அப்ப திமுக காரர் சொல்றாரு, மத்தவனா ஒரு செயின் கூட போட மாட்டாங்க, ஒரு செயினை போட்டு போட்டு ரெண்டு செயினையும் தூக்கி அவர் போட்டாரு. ஒவ்வொரு செயின் 5 பவுன் 10 பவுன் அவனுக்கு செயின் தூக்கி போட்டாரு. உண்மை அந்த இடத்துல நான் கூட எம்ஜிஆருக்கு ஓட்டு போட்டிருப்பேன் அப்படின்னாரு. அப்போ எம்ஜிஆர் அந்த அரசியல் ஆளுமை தன்னை எப்படி எப்படி செதுக்கி எப்படி எப்படி வளர்த்து கொண்டு வந்தான்னு நீங்க பார்க்கணும். சீட்லயே உட்கார்ந்து எம்ஜிஆர் வந்து சொல்ல கிடையாது, கிடையவே கிடையாது. திமுக வளர்த்து தான் தோல்ல தூக்கி மேல வச்சவர்கள் எம்ஜிஆர் ஒருத்தர். அது கருணாநிதி வேற விதமா பண்ணிருக்கலாம், எம்ஜிஆர் வேற விதமா பண்ணலாம். ஆனா நின்னாரு. அதே மாதிரி அதிமுக ஒரு கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் அல்ல அல்ல நினைஞ்சு அந்த கட்சியை மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்தார். நீங்க உங்க பொதுக்குழு மீட்டிங்ல வெறுமனையா சிஎம் திட்டிக்கிட்டே முடிச்சிட்டீங்கன்னா உங்க கட்சி என்ன, உங்க கொள்கைகள் என்ன சொல்லுங்க. மக்களுக்கு இன்ன வரைக்கும் தெரியாது. அதான் பியூட்டி. மக்களுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கிற தயவு செய்து சொல்லுங்க. நான் அதான் சொல்றேன், பாசிட்டிவ் அரசியல் பண்ணுங்க. நெகட்டிவ் அரசியல் மட்டுமே பண்ணிக்கிட்டு இருக்கவனால உருப்படவே முடியாது. நம்ம எல்லாரும் திட்டு திட்டு திட்டுன்னு திட்டுறோம் பிஜேபிய. ஆனா பிஜேபி நெகட்டிவ் அரசியல் பண்ணுனால பாசிட்டிவா பாருங்க. அவன் அவன் என்ன சொன்னாங்கனோ, அந்த கட்சி என்ன சொல்லுச்சோ அதுல ரெண்டு அஜெண்டா மெயின் அஜெண்டா 370 ரிமூவ் பண்ணிட்டாங்க, ராமர் கோயில் கட்டிட்டாங்க. அப்ப அந்த பாசிட்டிவ் அரசியலுக்கு தான் மக்கள்கிட்ட இருந்து ஓட்டு விழும். நீங்க அவர் சிஎம் மோசம் சிஎம் மோசம் சிஎம் மோசம் சொன்னா நீங்க எப்படி அவர்களோட நல்லவர்கள் பெட்டர் அப்படி அட்மினிஸ்ட்ரேட் பண்ணிக்காம நீங்க சொல்லணும். அது உங்க ஸ்பீச்ல unfortunately was very much absent. அப்படி ஒரு வார்த்தை கூட அதுல காணவில்லை. உங்க ஜெனரல் செக்ரட்டரி அவரும் வந்து நின்று அவரு இதான் சொல்ல 2026 சிஎம் ஆகக்கூடிய அவர்களே கரெக்ட் தான். அப்ப நீங்க அதோ மெசேஜ் கொடுக்குறீங்க, இந்த மாதிரி மெசேஜஸ் இருக்கணும். என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க நீங்க? நாங்க சிஎம் கேண்டிடேட் விஜய் வைக்கிறோம். நீங்க போற போக்குல என்ன சொல்றீங்க? போட்டி யாருக்கு? டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் சொல்றீங்க. அப்போ யோசிச்சு பாருங்க, போட்டி எங்களுக்கும் யாருக்கும் தான் நீங்க சொல்லியிருக்கணும். அப்பதான் உங்க கட்சி மேல ஒரு கான்பிடன்ஸ் இருக்குன்னு சொல்ல முடியும். டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் தான் நீங்க சொல்லும் போது நீங்களே டிஎம்கே தூக்கி அந்த உச்சாணி கும்பத்துல வைக்கிறீங்க. அப்போ டிவிகே வந்து அதோட கீழே சொல்ற மாதிரி நான் நினைப்பேன். அப்படி சொல்லக்கூடாது. போட்டி தாவேக்காவோட யாரு போட்டி போடுறாங்கிறது தான் 2026 எலெக்ஷனோட கொள்கையை தவிர தாவேக்காவோட பெரிய கட்சி இல்லைன்னு நீங்க கொண்டு வரணும். இதுல நீங்க ஒரு விஷயத்துல அந்த மீட்டிங்ல புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, ஒரு விஷயத்தை நீங்க கிளியரா சொன்னீங்க. நான் அந்த விஷயத்தை பாராட்ட மறைமுகமான கிளியரா சொன்னீங்க. என்னன்னா, நான் தான் சிஎம் கேண்டிடேட், சிஎம் கேண்டிடேட்டா என்ன ஏத்துக்கிறவங்களுக்கு தான் நான் இருப்பேங்கிற ஒரு விஷயத்த மறைமுகமா சொல்லிட்டீங்க. அப்ப கிட்டத்தட்ட இன்றைய சூழ்நிலையில நீங்க அதிமுக கூட உங்க அலையன்ஸ் இருக்க முடியாதுன்னு சொல்றீங்க. ஏன்னா நான் தான் சிஎம் கேண்டிடேட், அங்கேயும் ஒருத்தர் அசையாம நிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப இப்போதைக்கு கிட்டத்தட்ட அந்த வாய்ப்பு இப்போ மூடப்பட்டுதான் இருக்கு. ஆனா நீங்க சொல்றதுல நான் ஒரு விஷயத்தை என்னால என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, நீங்க இந்த வார்த்தையை சொல்றது அரசியல்ல நீங்க ஏன்னு சொன்னீங்கன்னா நான் என்னைக்குமே சொல்லுவேன், நீங்க இசட்னு அர்த்தம் எடுத்துக்கணும். அப்ப நான் கூட்டணியே வைக்க மாட்டேன், நான் தான் சிஎம் கேண்டிடேட் நீங்க சொல்லும் போது இன்றைக்கு உங்க பொசிஷன் ஸ்ட்ராங்கா இல்ல நீங்க நினைக்கலாம். அதிமுக கூட்டணி போனா அவங்க 40-50 சீட்டு கொடுப்பாங்க, அப்ப நான் தான் சிஎம் கேண்டிடேட்டா இருப்பேன் நீங்க சொல்லும் போது நாளைக்கு அதிமுக கூட்டணி வச்சாலும் ஒரு ஹார்ட் பார்கெயின் பண்ணி நிறைய சீட்டுகள் வாங்கலாம். சரி, சிஎம் கேண்டிடேட் விட்டு கொடுக்குற, டெப்டி சிஎம் கொடுங்க, கூட ஒரு 20 சீட்டு தாங்க, 15 சீட்டு வாங்கலாம்னு கூட நீங்க யோசிக்கலாம். அதனால உங்க மனசுல நீங்க என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனா நீங்க இந்த சொல்ற வார்த்தை சொல்றீங்க பாருங்க, அதுதான் வந்து இந்த கூட்டணிக்கு நாளைக்கு ஒரு முட்டுக்கட்டை போடணும். போட்டி வந்து திமுகக்கும் தாவேக்காக்கும் தான். அப்ப என்ன அதிமுக எல்லாம் எதுக்கு இருக்குது? அப்ப கிட்டத்தட்ட அரசியல்ல நாளைக்குள்ள எந்த கதவுகளையும் அடைக்கிற மாதிரி இன்றைய பேச்சுகள் இருக்கக்கூடாது. நீங்க பிஜேபி வேண்டாம் சொல்றீங்க, அது வந்து நீங்க உங்களோட கால்குலேஷன்னா தமிழ்நாட்டுல பிஜேபி ஒரு ரூபா உங்களுக்கு ஒண்ணு வந்துச்சுன்னா 100 ரூபா உங்களுக்கு இழப்பு பிஜேபியால, அது எல்லாருக்குமே தெரியும். அதனால நீங்க பிஜேபி வேணா சொல்ற தப்புன்னு சொல்ல, அதிமுகவே நீங்க அந்த டபால் அந்த டோர்ஸ் எல்லாம் உடனே க்ளோஸ் பண்றீங்க பாருங்க. உங்களுக்கு யாரு பொலிட்டிக்கல் அட்வைசர்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா அரசியல் கட்சிகள் கதவுகளை அடைத்து எல்லா கதவையும் அடைச்சு தான் தனியா நிப்பேன் தனியா நிப்பேன்னு சொல்றத பிஜேபி கூட இந்தியாவை தொடர்ந்து 12 ஆண்டுகளா ஆண்டு கொண்டுட்டு இருக்க பிஜேபி கூட அதை பண்றது இல்லை. ஏன்? அரசியல் கதவுகளை திறந்து வைக்க வேண்டும். யார உள்ள ஒண்ணுங்கிறத நீங்க டிசைட் பண்ணிக்கங்க. அதிமுக கிடையாது, இது கிடையாது, டொக்கு டொக்குன்னு அடைச்சிங்க அப்படின்னா அது எதிர்காலத்துல நீங்க எந்த கட்சி மேல கதவு அடைக்கிறீங்களோ அந்த கட்சிக்காரங்க உங்களோட கூட்டணிக்கு பேச வந்தா அவங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். அது தயவு செய்து பண்ணாதீங்க. ரெண்டாவது, இப்போ வரைக்கும் இருக்கிற இந்த ஒரு விஷயத்துல எல்லாருமே நீங்க சொன்னீங்க, கொஞ்சம் நான் கூட நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியல் போறீங்களே, இவங்க வந்து டெல்டா பயிர்களை வந்து கொள்முதல் பண்ணலன்னா பேச ஆரம்பிச்சீங்க. சரி ரைட், ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு அரசியல் நாங்க வந்து அதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வருவார் போல அப்படின்னு நினைக்கிற காலத்துல திருப்பி நேரா டிஎம்கே குறை சொல்றது மட்டும் அரசியல் கிடையாது. எல்லா ஆட்சியிலையும் நல்லதும் இருக்கும், நல்ல கெட்டதும் இருக்கும். நீ கெட்டதை சொல்றதுதான் எதிர், கெட்டதை குறை சொல்றது எதிர்கட்சி இருக்கீங்க. பட் நாங்க வந்தா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லணும். இன்னைக்கு அதிமுக அதே தப்பத்தான் பண்ணுது. அப்படி நீங்க சொல்லலாம். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா உங்களை அறியாமையே எதிரியை வந்து மேல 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 உயர்த்தி கொண்டு போயிடுறீங்க.
அப்போ இன்னைக்கு திமுக தான் பெருசு, நாங்க எல்லாம் உங்களுக்கு குறை சொல்லிக்கிட்டே இருப்போங்கிற மாதிரி அவங்க கிரியேட் பண்றீங்க. உங்களுக்கு யார் பொலிட்டிக்கல் அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க உங்க கட்சியை மேல் நிறுத்தணும். யார் இப்ப லெப்ட்ல போனாலும் ரைட்ல போனாலும் நான் நடுவில் போய் ஸ்ட்ரைட்டா போய்கிட்டே இருப்பேன், என்னோட கணக்கு இதுதான் அப்படிங்கறத நீங்க சொல்லலாம். அப்படி எந்த தெளிவும் இந்த பொதுக்குழுல உங்களோட மீட்டிங்ல இருந்து வரவே இல்லை. அப்புறம் உங்க பொதுக்குழுன்னு நீங்க பேசும்போது அவர் திருவாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பேசினார் இல்லையா? சரி, அவர்கிட்ட சில விஷயங்களை தலைவர் பேச மாட்டாங்க, அவராச்சும் ஒரு எழுச்சி உரை, அவரும் பேசுறது ஒரு 5 நிமிஷம் பேசுற மாதிரி தான் வீடியோ கிடைச்சிருக்கு. அவரும் அப்படி ஒண்ணும் பேசுற மாதிரி இல்லை. நாம அடுத்து எடுத்து நடைபோம் நடைபோடும் அப்படி சொல்றது எல்லாம் சொல்லிட்டு போயிடலாங்க. என்ன செய்ய போறோம், மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், நம் தொண்டர்கள் எப்படி இருக்க வேண்டும், நம்ம கட்சி அடுத்த நிலைமைக்கு எப்படி கொண்டு போக போறோம், நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம எப்படி வளர போறோம், 2026 தேர்தலில் பூத் லெவல்ல நம்ம எப்படி ஒர்க் பண்ண போறோம், ஒவ்வொரு கான்ஸ்டிடுவன்சி லெவல்ல எப்படி ஒர்க் பண்ண போறோம், எந்தெந்த மாதிரி நம்ம ஐடென்டிஃபை பண்ண போறோம் கேண்டிடேட்டா, எல்லாத்தையும் ஒரு தெளிவு கொடுத்து மக்கள் உள்ள வந்தா புத்துணர்ச்சியோட வெளியில போகணும். நீங்க அடுத்தவங்களை மட்டும் குறை சொல்லிட்டு போனீங்கன்னா அவன் சிரிச்சுக்கிட்டே வெளில போவான், பாரு நம்ம தலைவர் சூப்பரா பேசிட்டாரா, என்ன யூஸ், என்ன யூஸ்? ஒரு பொதுக்குழுக்கு வந்து செல்கின்ற ஒரு தொண்டன் வெளியில் செல்லும் போது நம்ம ஜெயிச்சிட்டோண்டாங்கிற எண்ணத்தோட போகணும். அந்த அளவுக்கு உங்க பேச்சு அனல் தெரிக்கக்கூடியதாகவும் விஷயம் நிறைந்ததாகவும் அரசியல் வழி நடத்தக்கூடியதாகவும் இருக்க வேண்டும். இது மூணு நான் எதிர்பார்த்தேன், உங்க ஸ்பீச்ல அது இல்லவே இல்லை. தயவு செய்து நீங்க அதை மாத்தி ஒண்ணு உங்க ஆட்களோட கெட்ட வார்த்தை போட்டு திட்டுவாங்க, அதை நீங்களும் ஒரு ஓரமா உட்காந்து ரசிப்பீங்க. உங்க கட்சியிலே அந்த ஒரு கட்டுப்பாடோ எதுவோ கிடையாது. சரி பரவாயில்ல, அதுக்காக யாரும் வருத்தப்பட போறது கிடையாது. கடைசியா ஆதவ் அர்ஜுனா பேசும்போது ஒரு நண்பர் சொன்னா, நான் அதை பார்க்கல, நண்பர் என்ன சொல்றேன்னா, நெப்போ கிட்னு நீங்க வந்து யார் நெப்போ பேபின்னு நீங்க யார சொல்றீங்க, உதயநிதி ஸ்டாலின் சொல்றீங்க, எல்லாம் சொல்றீங்க, ஓகே. எனக்கு அதுக்கு அந்த வார்த்தை கேட்கும் போது சிரிப்பா தாங்க வந்துச்சு. ஏன்னா மிஸ்டர் ஆதவ் அர்ஜுனா இருக்கார் இல்லையா, அவரே ஒரு நெப்போ சன்னின்லா தான் இல்லையா? அவர் மாமனார் பேர் தெரியல, ஆதவ் அர்ஜுனா நீங்களே கூட சேர்த்துக்க மாட்டீங்க, அதான் உண்மை. இன்னைக்கு இந்தியன் பாஸ்கெட் பால் அசோசியேஷன் பிரசிடண்டா இருக்கா, அவர் போயிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணிட்டு வர்றாரு இவர்னாலயா, இவரை பார்த்தாலும் அந்த பதவியை கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது அவர் மாமனாருக்காக இருந்தப்ப அவர் நெப்போ சன்னின்லா. உங்க படங்களும் பாத்தீங்கன்னா நீங்களும் நெப்போ கிட் தான். ஆரம்பங்கள உங்க படம் என்ன சூப்பர் டூப்பர் சில்வர் ஜூப்ளி கிட்டா. நீங்க இன்றைக்கு இந்த இடத்துல இருக்கிறீங்கன்னா உங்களுடைய தகப்பனார் எஸ்ஏசி அவர்களோட அயராத உழைப்பும் பெர்சிவரன்ஸ் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க, தளராத அந்த மனமும் தான் நீங்க இன்னைக்கு இங்க இருக்கிறீங்க. உங்க திறமையெல்லாம் இல்ல. திருப்பி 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 உங்க படங்களை பார்க்க வச்சு அவர் வந்தார். அப்ப எல்லாருக்கும் நெப்போ கிட்டுங்கிறது ஒரு மைனஸ் கிடையாது. நீங்க உதயநிதி ஸ்டாலின் அட்டாக் பண்றதா தப்பு சொல்லவே மாட்டேன். அவர் இதை பண்ணவில்லை, அதை பண்ணவில்லை, அதை பண்ணவில்லை, அதை பண்ணவில்லை எடுத்து எடுத்து காமிங்க. எல்லா அரசியல்வாதிகளுக்கும் குற்றம் இருக்கும், நீங்க காமிக்கிற வழி இருக்கும், அதை காமிங்க. சும்மா வந்து நின்று நீங்க என்ன போக்கிட்டு நாங்கள் வந்து வாரிசு அரசியல் பண்ணவில்லை, வாரிசு அரசியல் பண்ணவில்லைன்னா நீங்க இப்பதான் வந்திருக்கிறீங்க, நீங்க ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறீங்கிறது தெரியாது. உங்கள்கிட்ட ஷார்ட்டா ஒரே வார்த்தையில சொல்லணும்னா, அரசியல் என்பது எதிரியை தகர்த்தெறிவது எப்படியோ அதை விட அதிகமாக மக்களுக்கு ஆக்கப்பூர்வமாக உங்களால் என்ன கனவை உற்பத்தி படுத்தி கொடுக்க முடியும், அதை நீங்க நாளை செய்றீங்களாங்கிறது வேற விஷயம். மக்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒரு கனவு உலகத்தை இப்படி நான் செய்வேன், இப்படி செய்வேன், ஒரு உலகத்தை நீங்க கிரியேட் பண்ணணும். நீங்க பண்ணவங்க சுத்தமா கிடையாது.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? நேரா டிஎம்கே மேல கல்லெறிஞ்சுக்கிட்டே இருந்தா அது அரசியல் கிடையாது. நான் ஒரு ஓட்டர், நியூட்ரல் ஓட்டர், நான் கேட்கிறேன், தாவேக்காக்கு நான் ஓட்டு போட்டால் எனக்கு தவெக என்ன செய்யும்? தெரியலங்க. அதான் உண்மை. எலெக்ஷனுக்கு 4-5 மாசம் தான் இருக்கு. நீங்க இது வரைக்கும் களத்துல நின்று நிரூபிச்ச கட்சியும் கிடையாது, புதுசா வர்றீங்க. அப்போ மக்கள் மத்தியில் அந்த கட்சியை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொள்கைகள் என்ன செய்வோம் அது செய்வோம் கொண்டு போய்கிட்டே இருக்கு. இப்போ 5 மாசம் தான் இருக்கு, கொண்டு போய்கிட்டே இருந்தீங்கன்னா அதுக்கு தான் வேலை. நீங்க வழக்கம் போல ஒரு கத்துக்குட்டி தான் நீங்களும் உங்க கட்சியுங்கிறத அழகா காமிச்சிட்டீங்க. அரசியல் அனுபவமே இல்லாத உருண்டு உருண்டு புரண்டுட்டு இருக்க ஒரு 10 சின்ன பிள்ளைகளை கூப்பிட்டு வச்சு ஒரு பொதுக்குழு நடத்தி அவங்கள பெரிய பெரிய போஸ்ட் எல்லாம் போட்டுட்டு நாங்களும் நடத்திட்டோம் நாங்களும் சாதிச்சிட்டோம் வெறுமனே மீடியா பப்ளிசிட்டி மட்டும் கொடுத்து செய்யறதுக்கு இது சினிமா கிடையாது. உங்க சினிமாவை உங்களை ஓட்டுறதுக்கு உங்க ரசிகர்கள் மட்டும் போதும். நீங்க 2000 ரூபாய் டிக்கெட் வச்சாலும் வாங்குவான். மக்கள் தான் வாழ்க்கைன்னு வரும்போது அவர் கேள்வி கேட்பான், இவனுக்கு எதுக்கு நான் ஓட்டு போடணும், ஏன் ஜாதிக்காரனா, என் மதத்துக்காரனா, அப்படி பல கன்சிடரேஷன் இருக்கு. இதெல்லாம் தாண்டி இவனால எனக்கு என்ன பிரயோஜனம்? நீங்களே உங்க மீட்டிங்கை யோசிச்சு பாருங்க. நான் கேட்கிற அந்த கேள்வி ஒரு பொதுமக்கள் கேட்கிறான், விஜய் அவர்களாலையும் தவெக கட்சியாலையும் எனக்கு என்ன பிரயோஜனம்? அதுக்கு நீங்க பதில் சொன்னீங்களா? சொல்லவே இல்லை. இது என்ன மாதிரியான அரசியல்? உங்க அரசியல் பாதை எப்படி இருக்குன்னா, ராகுல் காந்தி பண்றதுதான் சென்டர்ல மக்களுக்கா என்னைக்கா சொன்னால் பிஜேபி பிடிக்காம போயிரும், அன்னைக்கு அவனுக்கு வேற வழியில நம்மகிட்ட வந்துருவான் அப்படின்னு தான் ராகுல் காந்தி மத்தியில் அரசியல் பண்றாரு. அதே அந்த அரசியல் இன்னைக்கு நான் அடுத்த எலெக்ஷன் எப்பமாச்சும் பிஜேபி பிடிக்காம போயிரும், அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்மகிட்ட தானே வரணும் அப்படின்னு பாருங்க. கூட்டணி எல்லாம் மத்த எல்லா இடத்துலயுமே முறுக்கிட்டு நிப்பாரு. பிஜேபி நிறைய ஸ்டேட்டுகளை ஜெயிக்கிறதுக்கு காரணமே காங்கிரஸோட ஆட்டிடியூட் தான். அது மாதிரி நீங்களும் என்ன நினைக்கிறீங்க, என்னைக்காச்சும் ஒரு நாள் இவனை பிடிக்காம போயிடும், நம்ம அப்படி வர முடியாது. ஒரு ஆட்சியை பிடிக்க வேண்டும், ஒரு அரசியல் கட்சியை நடத்த வேண்டும் என்றால் நான் முதல் மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், மக்கள் முன் கனவு கோட்டையை நீங்கள் முதல்ல கிரியேட் பண்ணி காமிக்கணும். அதுக்கப்புறம் நீங்க உள்ள போய் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா நிறைவேற்றி காமிக்கணும். ஒண்ணுமே நிறைவேற்ற வந்து அடுத்த எலெக்ஷனை தோத்துருவீங்க. நீங்க அப்படி மக்கள் முன் என்ன கனவு கோட்டையை உருவாக்க போகிறீர்களோ நீங்க தான் டிசைட் பண்ணணும். அப்படி எதுவுமே இல்லை, எந்த லாங் டேர்ம் மிஷனும் இல்லை, ஷார்ட் டேர்ம் மிஷனும் இல்லை. உங்க பொதுக்குழு மீட்டிங்ல சும்மா எல்லாத்தையும் கூப்பிட்டு செலவழிச்சு கூப்பிட்டு நாங்க எல்லாத்தையும் பார்த்து நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். கல்யாண வீடு அங்க, அது கல்யாண வீடு கிடையாது, இது ஒரு பொதுக்குழு மீட்டிங். அப்ப கட்சியை வந்து நீங்க இன்விகிரேட்னு சொல்லுவாங்க. அப்ப இன்விகிரேட் பண்றதோட மட்டும் இல்லாம பாக்குற பொதுமக்களுக்கு பாடுறா எந்திரிச்சு வந்துருச்சுட்டா தாவே அடிச்சு வந்துட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி அந்த பொதுக்குழு ஒரு இமேஜ் கிரியேட் பண்ணும். சுத்தமா கிரியேட் பண்ணல, சுத்தமா நீங்க கிரியேட் பண்ணல. அப்போ இதை உங்களுக்கு குறை சொல்றதா நீங்க நினைச்சீங்கன்னா நினைச்சீங்க, அதை பத்தி நாங்க வருத்தப்படவே இல்லை. பட் அரசியல் என்பது மறுபடியும் கூறுகின்றேன், அடுத்தவனை குறை சொல்லி மட்டும் வருவதில்லை. நீங்கள் மக்களுக்கு என்ன செய்ய போகிறீர்கள் தெளிவாக மக்களுக்கு நீங்க காமிச்சாதான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. இல்ல நான் பெரிய ஸ்டாரு எனக்கு ஓட்டு போடுறோம் தயவு செய்து நினைக்காங்க, போட மாட்டாங்க, நிச்சயமாக போட மாட்டாங்க. ஒரு விஷயம் நடக்கும்போது முன்னேற்று சும்மா வாய்ஸ் மட்டும் கொடுத்தான்னு போடக்கூடாது. மக்களோட இறங்கி அந்த விஷயத்துல நிக்கணும். நின்னா தான் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அது உங்களால் செய்ய முடியுமா? நீங்க யோசிங்க. பொதுக்குழுவோ இன்னும் வரக்கூடிய மீட்டிங்ல தயவு செய்து நீங்க வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க, அடுத்த ஒரு குறை சொல்லுங்க. அது ஒரு 5 நிமிஷம்னா நான் என்ன செய்ய போறேங்கிறத 15 நிமிஷம் பேசுங்க.
அப்பதான் மக்கள் அதை ரசிப்பாங்க. உங்க பேச்சுல வந்து ஒரு அரசியல் அனுபவம் இருக்க ஒரு மனுஷனா அதை பார்க்கும்போது எனக்கு டிசப்பாயின்மெண்ட் தான் மிச்சம், டிசப்பாயின்மெண்ட் தான் மிச்சம். கேட்ட கேள்விகளுக்கு நம்ம ஒருத்தர் 10 பேர் குறை சொல்லணும்னா ஒரு மீட்டிங்ல உட்கார்றோம், எல்லாரும் உட்காரும்போது மத்த கட்சிக்காரரும் குறை சொல்லணும்னா அந்த இடத்துல கேட்டதை பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போறோம்னு சொல்லணும். இது விவாத மேடை இல்ல, இது உங்க கட்சியோட பொதுக்குழு. அப்ப எல்லாம் உங்க கட்சியை பத்தி தான் நீங்க மக்களுக்கு எடுத்து பேசணும். நீங்க பேசுறத பார்க்கும்போது டிஎம்கே மீட்டிங்ல சொல்றதை விட முதலமைச்சரே முதலமைச்சர் அவர்களே நீங்க சொல்லி ஒரு சார்ட் ஆஃப் பப்ளிசிட்டி டிஎம்கே தான் கொடுக்குறீங்க நீங்க. சரி, இது உங்க அரசியல், நீங்க என்ன பண்ண போறீங்களோ தெரியாது. ஆனால் முடிவுன்னு நம்ம ஒண்ணு சொல்லணும்னா இந்த பொதுக்குழு வந்து ஒரு ஹியூஜ் டிசப்பாயின்மெண்ட். டிசப்பாயின்மெண்ட் சொல்ல மாட்டோம், ஒரு ஹியூஜ் டிசப்பாயின்மெண்ட். கிட்டத்தட்ட 1.25 மாசத்துக்கு மேல என்னடா இது என்னடா பேச போறாருன்னு பார்த்து வந்தா ஒண்ணுமே நடக்கல. இந்த பொதுக்குழுவோட என் ரிசல்ட் 27க்கு முன்னாடி என்ன இருந்ததோ அதே தான் இன்னைக்கு. இந்த கட்சி மீண்டெழுவதற்கோ அல்லது கட்சியை இன்னும் மக்கள் மத்தியில சேர்க்கறதுக்கோ அந்த பொதுக்குழு என்ன பண்ணுச்சுன்னா அதோட விடை 0 0. அதுதான் அந்த பொதுக்குழு நடந்தது. அரசியலை நான் இன்னைக்கும் டிவிக்கே சொல்லுவேன், நீங்க என்னவும் பிளேம் பண்ணி என்னவும் பண்ணுங்க, உங்களுக்கும் அரசியல் தெரியாது, உங்க கூட இருக்க யாருக்குமே அரசியல் தெரியாது. தமிழ்நாடுங்கிறது 8 கோடி மக்களை கவர்ன் பண்ண வேண்டிய ஒரு ஸ்டேட். அப்போ உங்களை நம்பி அந்த ராஜகிரீடத்தை கொடுக்க முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறி இன்னும் இருக்கத்தான் இருக்கு. அந்த கேள்விக்குறிக்கு விடை கொடுக்கிற மாதிரி இந்த தடவை நீங்க நடக்கல. அதற்கு மேல உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்கணும்னு உங்களுக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா நீங்க அரசியல் கட்சி வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு 1000 பேர் அட்வைஸ் கொடுப்பாங்க. அது நீங்க செய்யறதும் செய்யாதவங்க விருப்பம். ஏன்னா பலனோ அதோட நெட்டையோ குட்டையோ பாங்க இல்லையா, அது உங்க கையில இருக்கு. ஆனால் என்னோட முடிவு, இந்த தவெக பொதுக்குழு வாஸ் அ ஹியூஜ் டிசப்பாயின்மெண்ட். அதுதான். அடுத்து நீங்க என்ன செய்ய போறீங்க அப்படிங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். அது மக்களை எப்படி சென்றடைங்கிறது பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் ஒரு தலைப்பை எடுத்து நாம் அலசி ஆராய்வோம். மீண்டும் சந்திப்போம்.